வணக்கம். வீட்டில் ஐஸ்வர்யமும் செல்வமும் நிலைக்க கடைபிடிக்க வேண்டியவை. அதிகாலையில் கொல்லைப்புற வாசலை திறந்த பின்னரே தலைவாசலை திறக்க வேண்டும். அதிகாலையில் விழித்தவுடன் பசுவையோ தன் முகத்தையோ அல்லது தனது வலது கை உள்ளங்கையையோ முதலில் பார்த்துவிட வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குத்துவிளக்கின் ஐந்து முகங்களையும் ஏற்றி லக்ஷ்மியை வழிபட வேண்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் மஞ்சள் கிழங்கும் கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷமும் பெருகும். உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போதும் தரையில் சிந்தக்கூடாது. ஒருவருக்கு பணம் அல்லது ஏதேனும் பொருளை கொடுக்க வேண்டுமென்றால் வாசல் படியில் நின்று கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து வாங்க வேண்டும் அல்லது கீழே இறங்கி வாங்க வேண்டும். வீட்டு வாசல் படி, ஆட்டுக்கல், அம்மி, உரல் ஆகியவற்றில் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், தயிர், மோர், தண்ணீர், உப்பு ஆகியவற்றை வீட்டுக்கு வெளியே எடுத்துச் செல்ல அனுமதிக்க கூடாது. வெற்றிலை மற்றும் வாழை இலையை வாடவிடக்கூடாது. மேலும் வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுண்ணாம்பு இல்லாமல் வெற்றிலை போடக்கூடாது. கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்கக்கூடாது. யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. இளவு என்றும் கூறக்கூடாது. மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.